செல்லப்பாண்டி ஊருக்குள்ள தன்னோட அப்பாவோட பேரை பயன்படுத்தி லஞ்சம் வாங்கினது மட்டும் இல்லாமல் இப்போ தன்னோட அப்பாவையே இவங்க எல்லாரும் சேர்ந்து ஃப்ரேம் பண்ண பார்க்குறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே கோவப்பட்ட சேதுவும் குடும்பத்து முன்னாடி கோபத்தோட இதுக்கப்புறமா அந்த செல்லப்பாண்டி குடும்பத்துல ஒருத்தரை கூட நான் உயிரோட விட மாட்டேன்னு அவங்கள கொலை வெறியோட சாகடிக்கிறதுக்காக புறப்பட உடனடியாக பதறி போன ராஜாங்கமும் அவங்களோட குடும்பத்தினரும் அவரை தடுக்க ட்ரை பண்றாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே அத்தனை பேருக்குமே அதிர்ச்சி கொடுக்குற மாதிரி வீட்டு வாசப்படியில தமிழோட அப்பா செல்லப்பாண்டிய வந்து நின்னுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு சேது மறுபடியுமே அவங்கள கோபத்தோட அடிக்க போக, ஆனா அவங்கள தடுத்து நிறுத்தின ராஜாங்கமும், ஒரு நிமிஷம், நம்ம வீடு தேடி ஒருத்தன் வந்திருக்கான், என்னன்னு நம்ம முதல்ல கேட்போம். அப்பா என்னப்பா இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவனால உங்களுக்கு பட்ட அவமானம்லாம் போதாதா? எனக்கு இருக்கிற கோபத்துக்கு அவனை இப்பவே கொல்லணும்னு தோணுது. அதை மட்டும் பண்ணிட்டா கண்டிப்பா உங்களோட பேரு கெட்டு போகாது இல்லைன்னு சொல்ல ராஜாங்கமும், நீ அப்படி பண்ணிட்டா இந்த ஊர் உலகம் என்னை பத்தி என்ன பேசும், கொஞ்சம் அமைதியாரு, இந்த விஷயத்துல என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்னு செல்லப்பாண்டிக்கிட்ட என்ன என்ன விஷயம், என் பேரை பயன்படுத்தி நீ இந்த ஊருக்குள்ள பணம் வாங்கினது தெரிஞ்சிருச்சுன்னு இப்ப பயந்து போய் என் காலில் விழ வந்திருக்கியா? முதல்ல இந்த விஷயத்த போய் போலீஸ்காரங்க கிட்ட சொல்லு, அதுக்கப்புறமா நான் உன்னை மன்னிக்கிறதா வேண்டாமான்னு முடிவெடுத்துக்கிறேன். உடனே செல்லப்பாண்டியும், இங்க பாருங்க, நான் ஒன்றும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக வரல. நான் உங்க பேரை பயன்படுத்தி ஊருக்குள்ள பணம் வாங்கினது உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா இப்போ மட்டும் நான் நினைச்சா உங்களை என் பொண்ணுக்காக ஈஸியாவே பழி வாங்க முடியும். தன்னோட அப்பா கிட்ட இப்படி செல்லப்பாண்டி பேசுறத பார்த்துட்டு கோவப்பட்ட சேதுவும், ஏ என்ன என் அப்பா கிட்டயே இப்படி பேசிக்கிட்டு இருக்க? உன் பொண்ணு பண்ணதுக்கு தான் அவ இப்ப அனுபவிச்சுக்கிட்டு இருக்கான், உன் குடும்பமும் இப்போ நல்லா அனுபவிக்க போகுது. செல்லப்பாண்டியும், இங்க பாருங்க, ஏதோ என் பொண்ணும் சரி நாங்களும் சரி சந்தர்ப்ப சூழ்நிலையால சில பல தப்பு பண்ணிட்டோம். ஆனா அதுக்காக நீங்க ஒட்டு மொத்தமா என் பொண்ணுக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறதுலாம் ரொம்ப பெரிய தப்பு. அதனால தயவு செஞ்சு அந்த நோட்டீஸை மட்டும் வாபஸ் வாங்குங்க. நான் உங்களை இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வரேன். என்னையா என்ன பேசிக்கிட்டு இருக்க? இந்த பிரச்சனைக்குள்ள நீ தானையா இழுத்துட்டு வந்த? முதல்ல போய் போலீஸ்கார்கிட்ட உண்மையை சொல்லிட்டு அதுக்கப்புறமா நடந்ததுக்கு எங்க அப்பா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குற நீ. அப்படி இல்லை இங்கேயே இந்த நிமிஷமா உன்னை அப்படியே வெட்டி போட்டுருவேன்னு அருவாளை தூக்க, ஆனால் செல்லப்பாண்டியோ துளி கூட பயப்படாம, வாங்க வந்து வெட்டுங்க, நான் சாக்க கூட தயாரா இருக்கேன். ஆனா ஒன்று யோசிச்சு பார்த்தீங்களா, நான் செத்துட்டேனா அதுக்கும் நீயும் உன் அப்பாவும் தான் சேர்த்து ஜெயிலுக்கு போவீங்க. அப்புறம் ஜெயிலுக்கு போகிறது மட்டும் கிடையாது, இவ்வளோ நாளாக கட்டி காப்பாற்றிக்கிட்டு இருக்க உங்களோட குடும்ப மானமும் மொத்தமாக கப்பல் ஏறிடும். அதனால இப்போதைக்கு நான் சொல்கிறத கேட்குறத தவிர உங்கள் ரெண்டு பேருக்கும் வேற வழியே கிடையாதுன்னு மிரட்ட ஆரம்பிக்க, ராஜாங்கத்துக்கு பக்கத்தில் இருக்கவங்களும், அண்ணே நம்ம இதில் கொஞ்சம் பார்த்து தாங்கய்யா முடிவெடுக்கணும். ஏன்னா இவன் பேசுகிறத பார்த்தா கண்டிப்பாக இது எல்லாத்துக்கும் பின்னாடி நீங்கள் தான் இருக்கீங்கன்னு அப்படியே பொய் சாட்சி சொல்லவும் வாய்ப்பு இருக்குது. அதனால இப்போதைக்கு அவன் என்னதான் சொல்ல வரான்னு கேட்போமே. ராஜாங்கமும் இப்போ உனக்கு என்னதான் ஏன் வேணும், எதுக்காக இப்போ இங்கே வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்க? இங்கே பாருங்கய்யா, நான் உங்களை மிரட்டுறது தப்பாகவே இருந்தாலும் நான் என் பொண்ணுக்காக அவளோட வாழ்க்கைக்காக இதை பண்ணணும்னு முடிவெடுத்துட்டேன். இப்போ என்ன, உங்களை இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வரணும், அவ்வளோதானே? அது என்னால் முடியும். ஏன்னா நான் தான் உங்கள் பேரை பயன்படுத்தி ஊருக்குள்ளே பணம் வாங்கியிருக்கேன். அதை நான் அப்படியே போய் போலீஸ்காரங்க கிட்ட சொல்லிட்டு நான் கைதாகிக்கிறேன். நான் எத்தனை வருஷம்னாலும் ஜெயிலில் இருக்க தயாராக இருக்கேன். ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் பண்ணால் போதும். என் பொண்ணோட மாப்பிள்ளை சேர்ந்து வாழணும். என் பொண்ணு இது வரைக்கும் கஷ்டப்பட்டதெல்லாம் போதும். அதுவும் அதுக்கெல்லாம் காரணம் நாங்கள் தான். அதுக்கான முழு பொறுப்பையும் நாங்களே எடுத்துக்கிறோம். அதே சமயம் அதுக்கான தண்டனையையும் நாங்களே அனுபவிச்சுக்கிறோம். ஆனால் என் பொண்ணை மட்டும் தண்டிக்கக்கூடாது. அதனால அவள் இந்த குடும்பத்தில் மறுபடியுமே வந்து வாழணும். அதுக்கு நீங்கள் வாக்கு கொடுத்தீங்கன்னா இப்போவே நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு மொத்த உண்மையுமே சொல்லி உங்கள் மேலே இருக்க கரை எல்லாத்தையுமே தொடச்சிடுறேன்னு சொல்லிட்டு ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு விஷயத்தை எடுத்து சொல்ல, இதை கேட்டுட்டு சேது கோபத்தில் என்னையா என்ன இப்படி மிரட்டிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அவங்கள திட்டுறதுக்காக போக, ஆனால் அப்பத்தாவோ இங்கே பாரு, இதில் என்னன்னாலும் நம்ம பார்த்து தான் முடிவெடுக்கணும். இதுக்குள்ள உன் வாழ்க்கை மட்டும் கிடையாது, என் பையனோட கௌரவம் மட்டும் கிடையாது, இந்த குடும்பத்தோட மானமும் அடங்கியிருக்கு. அதே சமயம் அவ ஒன்றும் பெருசாக வேற எதுவும் கேட்கல. இப்போதைக்கு நம்ம தமிழ்ச்செல்வியை மன்னிச்சு ஏற்றுக்கிறது தான் கொஞ்சம் நல்லதுன்னு நினைக்கிறேன். அவள் என்னதான் தப்பு பண்ணியிருந்தாலும் நம்ம கொஞ்சம் இந்த விஷயத்துல கொஞ்சம் அவசரப்பட்டுட்டோம் தான் நினைக்கிறேன். அதனால கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு அப்பத்தா தான் தமிழ்ச்செல்விக்கு ஆதரவாகவும் அதே சமயத்தில் சேதுவோட வாழ்க்கையை பற்றியுமே யோசிச்சு பார்த்து பேசிக்கிட்டு இருக்க ராஜாங்கமும் இல்லை இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் என்னோட கௌரவத்துக்காக என் பையனோட வாழ்க்கையை நான் நாசம் பண்ண முடியாதுன்னு சொல்ல, ஆனால் அப்பத்தாவும் சேதுக்கிட்ட இங்கே பாரு, உன் அப்பாக்காக நீ எல்லாத்தையும் பண்ணுவ, இப்போ நீ இந்த விஷயத்த பண்ணலைன்னா கண்டிப்பாக உங்கள் அப்பாவோட மானமே போயிடும். அதனால நீ தமிழ்ச்செல்விக்காகவோ அவங்களோட குடும்பத்துக்காகவோ இல்லாமல் உன் அப்பாவுக்காக அவளை ஏற்றுக்கிட்டதா ஆகணும்னு சொல்ல, சேதுவும் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட அப்பா நீங்கள் எனக்காக யோசிச்சது போதும்பா, இந்த ஒரு தடவை நான் உங்களுக்காக யோசிக்கணும்னு நினைக்கிறேன். உங்களோட மானத்துக்காக நான் எவ்வளோ தியாகத்தை வேணாலும் பண்ண தயாராக இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க தமிழ்ச்செல்வியை ஏற்றுக்கிற மாதிரி பேச ஆரம்பிக்க, இதை பார்த்துட்டு தமிழ்ச்செல்வியோட அப்பா கொஞ்சம் மன நிம்மதியோடு நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் என்னதான் தான் ஜெயிலுக்கு போனாலும் தான் பொண்ணோட வாழ்க்கை ஒரு வழியா செட்டில் ஆக போதுன்ற நிம்மதியோடையும் இருக்காங்க. ஸோ கைஸ், தமிழ்ச்செல்வியோட அப்பாவோட இந்த புது விதமான முயற்சியால இப்போ தமிழ்ச்செல்வி அவங்க சேதுவோட வாழ போறாங்களா? அதே சமயம் சேதுவுமே நடந்ததை மறந்துட்டு தமிழ்ச்செல்வி கூட சேர்ந்து வாழ வாய்ப்புகள் இருக்கா? அப்படி இல்லை நான் அப்பாவுக்காக சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு மறுபடியுமே தமிழ்ச்செல்வி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா அவங்கள கஷ்டப்படுத்த போறாங்களா? இதுக்கப்புறமா என்ன நடக்க வாய்ப்புகள் இருக்கு? இதுல உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.